Hello friends, இன்றைக்கி நம்ம Paakarkai chips எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த சிப்ஸ் வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது கசப்பே தெரியாமல் இருக்கும், அதுபோல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ பாகற்காய் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் உள்ள விதை எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துடணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு மொறு மொறுன்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக அரிசி மாவு, பச்சரிசி மாவு வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துப்போம். கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் நம்ம கலருக்காக லைட்டாக கலர் பவுடர் சேர்த்துப்போம். உங்களுக்கு கலர் வேணாம் அப்படின்னா இதை விட்டுருங்க. நமக்கு கசப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கெட்டியான தயிர் வந்துட்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அந்த தயிரும் எலுமிச்சம்பழம் ஜூஸும் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு சுத்தமாக அந்த பாவக்காய் சிப்ஸ் வந்து கசப்பே தெரியாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அதாவது எல்லா பாகற்காயிலையுமே வந்துட்டு இந்த எல்லா மசாலாவுமே நல்லா சேர்கிற மாதிரி நல்லா லேசாக மெதுவாக கலக்கணும். அந்த பாகற்காய் வந்துட்டு உடையாத போல் நல்லா கலந்து விடணும். இதில் நம்ம வந்து தண்ணியெல்லாம் சுத்தமாக சேர்க்க தேவையில்லை. அந்த தயிரோட தண்ணியை வந்துட்டு நமக்கு போதும். இது போல் எல்லாத்துலேயுமே வந்துட்டு மசாலா வந்துட்டு ஒட்டியிருக்கணும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பேனில் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது போல் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணாலே நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு அதாவது பொரிக்கஞ்சட்டியில் வறுக்கிறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது போல் தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டேன். இது வந்துட்டு நமக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஃப்ரை பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா நமக்கு கசந்துரும். கசந்துருச்சு அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கரெக்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டாலும் பாகற்காய் வந்துட்டு எண்ணெய் ஃபுல்லாக இழுத்துக்கும். ஸோ கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். இது போல் ஃப்ரை ஒரு பக்கம் வறுப்பட்டதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்து திருப்பி அதையும் ஃப்ரை பண்ணி அது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு எண்ணெய் எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துருவோம்.
இது ஒரு டிஷ்யூ போட்டுட்டு அதில் போட்டுடலாம். இதே போல் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப மொறு மொறுண்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்கள்லாம் பாகற்காய் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இது போல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் உங்களுக்கு வந்துட்டு இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். Thank you, bye.